இப்ப இவ்வளவு கமெண்ட்ஸ் இவங்க பண்றாங்கல்ல, இவ்வளவு கமெண்ட்ஸ் பண்றவங்க வந்து எல்லாம் ஒரிஜினல் ஐடியில தான் பண்றாங்களா? இது நீங்க செக் பண்ணீங்களா? இல்ல இவங்கெல்லாம் உண்மையிலேயே ஆண்களா, உண்மையிலேயே இவங்களாம் ஆண்களா? நான் கேக்குறேன்.
அவங்களாம் வந்து சிறந்த ஆண் மகளா என்னன்னு எனக்குமே தெரியல. ஏன்னா ஒரு பெண்ணை வந்து இவ்வளோ வல்கரா இவ்வளோ ஒரு பாடி ஷேவிங் பண்ணி ஒரு விஷயத்த ஒரு 3000 கமெண்ட் எங்களுக்கு பண்ணியிருக்கானுங்க. எப்படி பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்க, குழந்தை எப்படி பெத்துங்க, இது இந்த மட்டும் தான் அவனுங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுன்னா அப்ப அந்த 3000 பேர் அந்த சமுதாயத்துல எத்தனை குழந்தைங்களையோ எத்தனை பேர்கிட்ட பணம் கொடுத்தோ எவ்வளோ பேருக்கோட வாழ்க்கையை சீரழிச்சுன்னு இருப்பானுங்க அந்த நாய்ங்க. ஏன்னா அவனுங்களோட கண்ணோட்டம் எல்லாமே ஒரு பெண்களை இப்படி பார்க்கணுன்ற கண்ணோட்டத்துல தான் பண்றானுங்க. அப்படி இருக்கும்போது இவனுங்கெல்லாம் அந்த தெருவுலையோ அந்த ஊர்லயோ வாழும்போது அவங்க எத்தனை பொண்ணுங்களோட எதனா ஒரு பொண்ணை கூட அவன் பிளாக்மெயில் பண்ணியோ ஏதோ ஒரு குழந்தைய கூட பண்ணி வச்சிருக்க மாட்டான். இவ்வளோ யாருனே தெரியாத ஒருத்தவங்களை வந்து இவ்வளோ பேசுறான்னா கண்டிப்பா அவன் வந்து அது ஊறி போன நாயா தான் இருக்கும் அந்த நாய். இந்த மாதிரி நாய்ங்களால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு போஸ்ட் போட்டிருக்க மாட்டானுங்க. சின்ன சின்ன பசங்களா இருக்கும், ஃபுல்லாக கஞ்சா நாய் மூஞ்சி மாதிரி இருக்கும். இந்த நாய்ங்க மட்டும்தான் அப்படி பண்றது.